தொடர்ந்து இது குறித்து கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக திராவிடர் கழக தலைவர் திரு கி. வீரமணி அவர்கள் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கங்க.
விசாரணை அமைப்புகளை ஒன்றிய அரசு தொடர்ந்து தவறாக பயன்படுத்தி வருகிறது அப்படின்ற குற்றச்சாட்டு பொதுவாக முன்வைக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில இந்த கைது நடவடிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தேர்தலில் தங்களுக்கு இருக்கிற வாய்ப்புகள் நாளுக்கு நாள் குறைகிறது என்ற அச்சம் பாஜகவை, மோடி அரசை உலுக்கி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் டெல்லி தலைநகரத்தை என்ன செய்ய பாடுபட்டாலும் அவர்களே பிடிக்க முடியவில்லை. அதற்கு சண்டிகார் பக்கத்திலே இருக்கிற சண்டிகார் மேயர் தேர்தலே மிகப்பெரிய ஒரு ஆதாரமாகும். அதில் சூடுபட்ட சூழ்நிலையில் கூட இன்னும் அவர்கள் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு நாளும் தங்களுக்கு வடபுலத்திலும் ஆதரவில்லை, டெல்லி தலைநகரிலும் காங்கிரசும் அவருடைய ஆம் ஆத்மியும் கூட்டு வராது என்று நினைத்தார்கள். இரண்டு பேருமே வந்தால் தங்களுக்கு அங்கு ஒரு இடம் கூட கிடைக்க வாய்ப்பில்லை என்று சொன்ன உடனே இந்த தேர்தல் நேரத்தில் ஜனநாயக படுகொலையை பகிரங்கமாகவே நடத்தக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். இதனுடைய பாரதூர விளைவுகள் என்னவாகும் என்பதை தேர்தலில் மக்கள் தகுந்த பாடத்தின் மூலமாக இந்த நடவடிக்கைகள் அதிகமானது என்பதையும் திட்டமிட்டு இந்த காரியத்தை செய்வதன் மூலம் எதேச்சாதிகாரம், ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டு மீண்டும் தங்களுடைய அச்சத்தை அவர்கள் அகில உலகத்துக்கும் பிரகடனப்படுத்துகிறார்கள். இதற்குரிய விலையை அவர்கள் தேர்தலில் நிச்சயம் பெறுவார்கள்.
மிரட்டி பணிய வைக்கக்கூடிய ஒரு சர்வாதிகார போக்குடன் ஒன்றிய அரசு செயல்படுகிறது அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. அதற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் இந்த நிகழ்வு அமைஞ்சிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
நிச்சயமாக அதற்கு ஒரு கைப்புண்ணுக்க வேற ஆதாரம் தேவையே இல்லை. ஏன்னு கேட்டா இப்போ ஒரு பக்கம் மிரட்டல், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதுவே வந்து நன்கொடையா வசூல் பண்றது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கைது செய்யணும். இது தொடர்ந்து அவர்களுக்கு, ஏன்னா தலைநகரத்துல என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க. அந்த தலைநகர் அவருடைய நடைமுறை அரசு அவர்கள் கையில இருந்தாலும் சட்டபூர்வமான ஒரு ஆட்சி அவர்கள் கையிலே அமையவில்லை. அது மட்டுமல்ல, பஞ்சாபையும் அவர்கள் நினைக்க முடியவில்லை. இதன் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட நடவடிக்கை ஈடுபடுகிறார்கள். இதனுடைய விளைவு அவர்கள் எதிர்பார்த்ததற்கு நேர் மாறாகத்தான் அமையும். ஜனநாயகத்திலே நிச்சயமாக மக்கள் அவ்வளவு தெளிவற்றவர்களாக இல்லை. நிச்சயமாக அவர்கள் இதற்கு தக்க பதிலடியை வருகின்ற தேர்தலிலே தருவார்கள். நீதிமன்றங்கள் எப்படி இருந்தாலும் மக்கள் மன்றம் தெளிவாக அதை பற்றி ஒரு தீர்ப்பை கொடுக்கும். ஆனால் நெருங்கி கொண்டிருக்கிறது.
விசாரணை அமைப்புகளை இதுபோன்று பயன்படுத்துவது தடுக்கப்பட வேண்டும், ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதாவது வருகின்ற ஆட்சியில நிச்சயமா இந்த மூன்று அமைப்புகளும் ஒரு அமைச்சர் கீழே இருக்கக்கூடாது. பிரதம அமைச்சரோ மற்றதோ இல்லாமல் தன்னாட்சி அமைப்புகளாக இருக்கக்கூடியது உண்மையிலேயே எப்படி உச்ச நீதிமன்றம் ஒரு தன்னாட்சி அமைப்பாக இருந்து கொண்டு தீர்ப்பு கொடுக்கிறதோ அதே போல சிபிஐ ஆக இருந்தாலும் வருமான வரித்துறையாக இருந்தாலும் அதே போல அதனுடைய மற்ற முயற்சிகளாக இருந்தாலும் அமலாக்கத்துறையாக இருந்தாலும் இவைகளெல்லாம் திரிசூலங்களைப் போல பயன்படுத்துகின்ற முறை தவிர்க்கப்பட வேண்டும். அதிகார தவறான பயன்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. இதில் இந்த கட்சி அந்த கட்சி என்பதல்ல, வருகின்ற ஆட்சி நிச்சயமாக தன்னாட்சி பெற்ற அமைப்புகளாக இருக்க வேண்டும். சுதந்திரமான மனிதர்கள் அவர்கள் தெளிவாக கட்சி வேறுபாடு இல்லாமல் அவர்கள் முடிவெடுக்க வேண்டிய நேரத்தில் முடிவெடுப்பதற்கு பயன்படுத்த வேண்டுமே தவிர எந்த நோக்கத்திற்காக அந்த சட்டங்கள் கொண்டு வந்தனவோ அந்த நோக்கங்கள் இப்போது மாறுபட்டு ஒரு அரசியல் ஆயுதங்களாக இவைகள் பயன்படுத்தப்படுவது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அந்த ஆட்சி இந்தியா கூட்டணி மூலம் நிச்சயமாக தர முடியும். அதை வலியுறுத்த வேண்டிய கடமை பாதிக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் தெரியும். ஏனென்றால் அது எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் தெளிவுற அவர்கள் பெற்றுவிட்டார்கள். அது மட்டுமல்ல, அந்த அமலாக்கத்துறையே நிரபராதிகளை கூட எப்படி மிரட்டி லஞ்சம் வாங்குகிறார் என்பதற்கு தமிழ்நாட்டு திண்டுக்கல் நிகழ்ச்சியே அதற்கு ஒரு எடுத்துக்காட்டார்.
நன்றி சார், இணைப்பில் வந்து உங்களுடைய பல்வேறு பார்வைகளை முன்வைத்தமைக்காக நன்றி. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் டெல்லியில் அக்கட்சியினர் பல்வேறு இடங்களில் சாலைகளில் அமர்ந்து தர்ணா போராட்டங்களிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த கைது நடவடிக்கை என்பது ஜனநாயகத்திற்கு விரோதமான ஒரு அரசியலை ஒன்றிய அரசு முன்னெடுக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகளால் பல்வேறு அமைப்புகளால் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருகிறது. விசாரணை அமைப்புகளை ஒன்றிய அரசு தவறாக பயன்படுத்துகிறது என்கின்ற குற்றச்சாட்டு கடந்த காலங்களில் முதல் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் அதற்கு மேலும் வலு சேர்க்கக்கூடிய வகையிலேயே இந்த கைது நடவடிக்கை அமைந்திருக்கிறது அப்படின்றதும் பல்வேறு தரப்பினருடைய பார்வையாக இருக்கிறது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் ஏற்கனவே மணீஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. 9 முறை சம்மன் அனுப்பப்பட்டிருந்த சூழலில் அவர் அதற்கு ஆஜராகவில்லை. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய வீட்டிற்கே சென்று அமலாக்கத்துறை விசாரணை நடத்திய நிலையில் திடீரென்று அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சியினரும் கைது நடவடிக்கைக்காகவே, அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்வதற்காகவே தொடர்ந்து ஒன்றிய அரசு இதுபோன்ற முயற்சிகளை முன்னெடுக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்ததும் நினைவுகூரத்தக்கது. அதுபோலத்தான் தற்போது அவர் மீது இந்த கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற விமர்சனங்களும் எழுந்திருக்கு. இந்த கைது நடவடிக்கை என்பது தேர்தல் நேரத்தில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதற்கு பின்னால் பாஜக இருக்கிறது என்பது அப்பட்டமாக தெரிகிறது அப்படின்ற பார்வைகளையும் நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட கட்சி தலைவர்களும் பத்திரிகையாளர்களும் முன்வைத்திருக்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அவர் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில், தெருக்களில் 144 தடை உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. ஏராளமான காவல்துறையினரும் அங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பதற்றமான சூழல் என்பது டெல்லியில் தற்போது நிலவி வருகிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து ஆம் ஆத்மி கட்சியினர் பல்வேறு இடங்களில் போராட்டங்களில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில 144 தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டு அங்கு காவல்துறையினர் ஏராளமானோரும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளையும் நாம் திரையில் ஒருபுறம் பார்த்து வருகிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.